அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் ஒரு பக்கம் திராவிடத்தோட தூக்கத்தை வந்து கலைச்சு விட்டாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா திராவிடத்தோட ஒட்டு துணையாக இருக்கக்கூடிய அதர்ம மனோஜ் ஒரு பக்கம் அண்ணன் சீமான் காலில் விழுந்து கதறி கதறி அழுகிறான், நீங்கள் வந்து எதுக்கு திராவிடத்தை வந்து எதுக்குறீங்க அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதர்ம மனோஜ் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு ஐயோ சீமானும் திராவிடத்தை வந்து எதுக்குறாரு, பெரியார் வந்து எதுக்குறாரு, திராவிடம் அப்படின்னாலே தமிழர் அல்லாதவர்கள் இங்கே வந்து வசதியாக வாழ்கிறதுக்கும் தமிழனை ஏச்சு பொழைக்கிறது தான் திராவிடம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க, திராவிடம் அப்படின்னாலே பிறமொழியாளர்களுக்கு வந்து வசதியாக வாழ்கிற கூடாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால தான் நாங்கள் வந்து சீமானை வந்து எதுக்குறோம். சீமான் எப்படி வந்து அப்படி சொல்லலாம், ஸ்டாலின் அவர்கள் எப்படி சீமான் அவர்கள் வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்லலாம், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படியெல்லாம் அவர் சொல்கிறாரு. பெரியார் வந்து இழிவாக பேசுகிறாரு, பெரியாருக்கு வந்து கல்யாணம் பண்ணது வந்து 70 வயசில் கல்யாணம் பண்ண அப்படிலாம் சொன்னார். பெரியார் வந்து ஒரு பெரிய தலைவரே கிடையாது, 70 வயசில் சொத்துக்காக கல்யாணம் பண்ணுறதெல்லாம் ஒரு தலைவராக முத்துராமலிங்க தலைவர் தான் சொத்துக்களை வந்து ஊராருக்கு வந்து எழுதி வச்சார். இவர் வந்து சொத்தை காப்பாற்றுறதுக்கு வந்து 70 வயசில் கல்யாணம் பண்ணார், இப்படியெல்லாம் பேசுகிறாரு. ஐயோ சீமான் இப்படி பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் அவர்களை வந்து கண்ட கிளி கிழிக்கிறாரே. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு எங்களால் வந்து பொறுக்க முடியலையே, ஐயோ அம்மா ஐயோ அம்மா, நம்ம என்ன பண்ணுறது, திராவிடத்தை சீமான் வந்து அழிச்சிருவாரா அப்படிங்கிற பயத்தில் தான் கதறு கதறுன்னு கதறாங்க. நல்லா தெரியுது. நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் ஆகுது. அதாவது அந்த சீமானும் அந்த சவுக்கு சங்கரோட அது மாலதியா அது அவர் ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகுது. அதில் சம்மந்தமே இல்லாமல் அண்ணன் சீமான் பார்த்தீங்கன்னா புலம்புறாரா, நான் வந்து இந்த யூடியூப் போட்டோஸுக்கும் அதர்வ மனோஜுக்கு நான் என்ன தான் பாவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அதில் கேட்குறாராம். அந்த மாதிரி இவங்க டப்பிங் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க தெரியுது. அந்த மாதிரி இடங்கள்ல நிறைய இடங்கள்ல இவங்க வந்து டப்பிங் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அதர்வ மனோஜ் அப்படி பெரிய ஆள், அவரை வந்து அண்ணன் சீமான் பேசியிருக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்னென்னா அதை வச்சுக்கிட்டு பார்த்தேன் யூடியூப் போட்டோஸ் என்ன பாவம் செஞ்சேன், சீமானை வந்து கதறி அழுகிறாரு அப்படின்னு சொல்லி இவன் போட உடனே அதர்வ மனோஜ் வந்து நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியலையே, இந்த மாதிரி அதர்வ மனோஜ் என்னையே அடிக்கிறான்னு சொல்லி சீமானை வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி கதறு கதறுன்னு கதறாங்க. அதில் இந்த யூடியூப் போட்டோஸ் என்ன சொல்கிறான், ஆனால் நீங்கள் வந்து நேராக எனக்கே வந்து ஃபோன் போட்டு பேசியிருக்கலாமே, எதுக்குன்னே வந்து மாலதிட்ட வந்து சொன்னீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்டா வெக்கங்கட்ட மூதேவி, உன்னையெல்லாம் ஒரு மனுஷனாக கூட அண்ணன் சீமான் வந்து மதிக்க மாட்டார். ஏதோ வந்து அந்த பக்கம் வந்து உதவி கேட்டாங்க, அதனால் அங்கே பேசியிருக்காரு, அது அவர் அந்த மாதிரி பேசுவார். உனக்கு எதுக்கு ஃபோன் போட்டு பேசணும், ஏன்னா அவ்வளோ பெரிய பருப்பா, நீலாம் ஒரு ஆளே கிடையாது, ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தா நீ பெரிய இது. இதில் என்ன அப்படின்னா யூடியூப் என்ன சொல்கிறான்னா அந்த பயம் இருக்கணுமா. ஏன்டா டேய் வெக்கம் கட்டவங்களா, அவரோட அரசியல் நேருக்கு நேரம் நின்று அவர் வந்து வீழ்த்த முடியலை, ஏதேதோ ஆடியோ வந்து கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி முன்னுக்கு பின் முரணா முன்னுக்கு பின் முரணா போட்டால் பயந்துருவாங்களா? திராவிடத்தை எதுவாக முட்டுருவாங்களா? திராவிடம்னா என்ன சொல்கிறா யூடியூப் ஃபஸ்ட்டு, திராவிடம்னா என்ன சொல்ல தெரியாதா? நான் சீமான் வந்து பிற மொழியாளர்களை வந்து வசதியாக வாழ்கிறதுக்குன்னு சொல்கிறாருல, அதாங்க பிரச்சனை. அதனால தான் நான் சீமானை எப்படியாவது வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க உட்காந்து கதறு கதர்னு கதறாங்க. அதிலே அதர்வ மனோஜ் வந்து விஜயலட்சுமியே கேட்டாங்க, ஏன்டா பொம்பளை மாதிரி உட்காந்து சீமான் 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 புலம்பிட்டே இருக்கேடா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அண்ணன் சீமான் வந்து திராவிட தூக்கத்தை கெடுத்துட்டாரு. ஈவேரா வந்து பெரிய தலைவராக அவங்க பிம்பம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஈவேராலாம் ஒன்றுமே கிடையாது. அவர் வந்து ஒன்றும் சாதியை ஒழிக்க கிடையாது, ஒன்றும் கிடையாது. சாதியை ஒழிக்கிற மாதிரி ஒழிச்சிட்டு தமிழ் குடிகளை ஒழிக்கிற மாதிரி ஒழிச்சிட்டு இடஒதுக்கீட்டில் வந்து பிறமொழியாளர் தான் அதிகமாக இருக்காங்க.
அப்படிங்கிற உண்மையை பூரா போட்டு உடச்சு விட்டார். பெரியார் வந்து ஒன்றுமே இல்லை, ஜீரோ. அதே மாதிரி கலைஞர் கருணாநிதி வந்து ஒன்றுமே இல்லை, ஜீரோ. அவர் வந்து தமிழின துரோகி அப்படின்னு சொல்கிறார்ல, இதுதான் பிரச்சனை. அதனால தான் உட்காந்து கதறு கதன்னு கதறாங்க. அது வந்து எங்களுக்கு தெரியும் தம்பி, நீ எதுக்கு கதற, எங்கெங்கே எப்படி எப்படி பேசுவ, உன்னோட இது எப்படி அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ஆனால் நீ கொஞ்சம் கதறதை வந்து குறைச்சிக்க, உனக்கெல்லாம் பதில் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து சுய இன்பம் கண்டுக்கிற. அதாவது அண்ணன் சீமானை பற்றி பேசுனா அவங்களுக்கு நல்லா வியூஸ் போங்க, அதனால் வந்து உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவுக்கு வந்து எப்படியும் வந்து ஒரு 10,000 5,000 5,000 ரூபாய்க்கு மேலே கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காசுக்காகவும் திராவிடத்தை கொடுக்குற அந்த எச்ச சோறுக்காகவும் தின்னுக்கிட்டு அண்ணன் சீமானை வந்து திட்டுற. அது மட்டும் இல்லாமல் நீ ஏன் திட்டுறேன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ஏன்னா பிற மொழியாளர்களை பேசும்போது இவங்களுக்கு ஏன் எரியும்னா, அதர்ம மனோஜ் கூட வந்து யாருன்னு சொல்லி அண்ணன் கல்யாண சுந்தரம் சொன்னார். அதெல்லாம் அப்போ நம்ம போகிற போக்கில் வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிட முடியாது. குறிப்பிட்ட ஆதாரங்களை வைத்து கொண்டு அதர்ம மனோஜ் ஏன் இப்படி பேசுகிறான், அதர்ம மனோஜ் வந்து இப்போ பேசுகிறது காரணம் என்ன, u2brutus அண்ணன் சீமானை எதிர்க்கிற காரணம் என்ன அப்படின்னு சொல்லி விரைவில் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த u2brutus யாருன்னு சொல்லுங்கண்ணே, அவன் ஏன்னா இந்த அளவுக்கு வந்து பொங்குறான், அவனோட பின்னணி வந்து எடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். அது வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஓப்பனாக உடச்சு விட்டு போயிடலாம். அதுக்கு இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.